இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோல அரோராக்கும் பார்வதிக்கும் சண்டை. அதுவும் சாதாரண சண்டை இல்லை. ஆக்சுவலா பார்வதியை ஓட விடுற அளவுக்கு பாத்தீங்கன்னா Aurora பேசுது. ஊர் வாயை அடைச்சிடலாம், பார்வதி வாயை அடைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கவுண்டர் வேற போடுது. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பார்வதி ஒரு பக்கம் திணறாங்க, இந்த பொண்ணுகிட்ட என்னடா பேசுறது அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா பார்வதிக்கு அரோராவை பார்த்தா ஒரு பயம் இருக்கு அப்படின்றது ரொம்ப நாளா நம்மளும் கெஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா மத்தவங்க கிட்ட ஹேண்டில் பண்ற மாதிரி Aurora கிட்ட ஹேண்டில் பண்ண முடியல. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ பாயிண்ட் பாயிண்டா போடுறது, தலைவி வந்து திணறாங்க. ஐயய்ய இது வேற ஒண்ணு, கரெக்டா பாயிண்ட்டை பேசி விடுறது, ஏதாவது கோவப்பட்டு வார்த்தைகள் தான் நம்மளுக்கு வருது அப்படின்ற மாதிரி பார்வதி புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க சொல்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Aurora கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாங்க. அதுவும் மாட்டுறதுக்கு திவ்யாவும் ஒரு காரணம். திவ்யா வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. போட்டு கொடுத்துட்டாங்க மீன்ஸ் பார்வதி என்ன பண்றாங்க, Aurora இல்லாதப்ப Aurora பத்தி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கிட்ட வந்து மூட்டி விட்டுட்டு இருக்காங்க. பாத்தியா அவ இப்படிதான், அவ அப்படிதான் அப்படின்ற மாதிரி. இங்க திவ்யா என்ன பண்ணிட்டாங்க, Aurora உன்னை பத்தி ஏதோ சொல்றாங்க, வந்து என்னன்னு கேளுமா, அது வந்தாலும் பார்வதி முன்னாடி பேசு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா முட்டியை விட்டாங்க. முட்டிக்கு விட்டு நான் வந்து ஒதுங்கிடுறேன், நீங்க பேசிக்கோங்க அப்படின்னு செம்ம கேம் பிளேங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் அரோராவும் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டா சில இடத்துல ஸ்கோர் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஸ்கோர் பண்ணணும்னு நினைச்சாங்க. கானா வினோத்துக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கானா வினோத்தே பாத்தியா ஒரு சம்பவம்னு வரும்போது Aurora உனக்கு எதிராக தெரியுதுன்னா இதுதான் நம்ம கூட இருக்கவங்க யாரு, நமக்காக இருக்கவங்க யாரு, இதுல இருந்து புரிஞ்சுக்கோ, புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கோப்பா வினோத்தை, நான் தான்ப்பா நல்லவன், மற்றவங்களாம் கெட்டவங்க அப்படின்ற மாதிரி பார்வதி ஸ்கோர் பண்ண நினைச்சாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ண திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பார்வதி நீ சொல்றது ரொம்ப தப்பு, ஒருத்தவங்க இருக்கும்போது பேசினா பரவாயில்ல, அந்த மேட்ரு என்ன, நீ என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னோன்னே Aurora வந்து பேசிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே Aurora வந்தாங்க. என்ன மேட்டருமா பார்வதி சொல்லுமா அப்படின்ன உடனே அதுக்குள்ள அந்த கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் ஆக பார்வதி என்னென்னமோ பேசி சமாளிக்க பார்க்குறாங்க. ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் மேட்ரு. ஆக்சுவலாக அங்கே வந்து அரோராவை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி கானா வினோத் கமருதீன் கிட்ட இருந்து எப்படி சொல்லுது தட்டி விடணும், அதாவது அங்கே பக்கத்தில் வரக்கூடாது, அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைச்சாங்க. அது வந்து அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, திருப்பி ஆப் ஆயிடுச்சு. இந்த Aurora காலையிலேருந்து பார்க்குறேன் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சண்டையில இருக்கு, அந்த சண்டை, நான் தான் சொன்னேன்ல எல்லா சண்டையிலும் இருக்குங்க அந்த பொண்ணு. சில சண்டைலாம் அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாண்டடா வர சண்டை, இந்த சண்டையில போய் கலந்துக்கலாம் பிரச்சனை இல்லை. ஆனா இதை தவிர பார்த்தீங்கன்னா அன்வான்டா எல்லா சண்டையிலும் உள்ள பூந்து நான் பேசுவேன் பேசியே அவன் அப்படின்ற ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கு. ஏம்மா எப்படிமா இருந்த முதல் நாலு வாரம் ஒன்றும் தெரியாத பாப்பா நைட்ல போட்டா வந்தாப்பா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா வந்து இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நாலு வாரம் துஷாரு நீ நான் துஷாரும் இவங்களும் தான் லவ் கண்டென்ட் கூட சொல்ல முடியாது, எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் அந்த மாதிரி கண்டென்ட் கொடுத்துட்டு ஒரு மாதிரி சுத்திட்டு இருந்தது. நானும் நினைச்சேன் அதாவது இவனுங்க இதுக்கோசம் தானே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த பொண்ணை விட்டுருக்கானுங்க. நான் அந்த ரிவ்யூல கூட சொல்லியிருப்பேன், இவனுக்கு வந்து அரோராவை எதுக்கு உள்ள வச்சிருக்கானுங்கன்னு தெரியல. துஷாரும் அரோராவும் கொடுக்குற கண்டென்ட் பேசிக்கிற இப்போ கூட ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. டேரக்டர் சதீஷ் இருக்கார்ல, டான்சரு டான்ஸ் மாஸ்டர், ஸோ அவர்கிட்ட வந்து அரோராவும் துஷாரும் பேசிக்கிட்டு அந்த வீடியோ வந்து போட்டு காமிச்சாங்க. அவரே செதறாரு, என்னடா என்ன பேசிக்கிறாங்க டபுள் மீனிங்ல அப்படின்ற மாதிரி. அதான் ஸ்விம்மிங் பூல் அந்த மேட்டர் பேசினாங்களே, ஸோ அந்த வீடியோலாம் எடுத்து பார்த்து இப்பயும் வைரல் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த மாதிரி கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருந்த அரோராவா இது அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஒரு பக்கம் மொதல் நாலஞ்சு வாரம் அந்த பொண்ணு இருந்த இடமே தெரியல, நானா வெளியே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி கத்தி கதறி அழுது. ஆக்சுவலாக அப்பயே இவனுங்க நாமினேஷனை கொண்டு வந்து அதை தட்டி விட்டுருந்தாங்கன்னா அப்பயே அந்த பொண்ணு வெளியே போயிட்டு இருக்கும். இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, சான்ஸ் கொடுத்து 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 உள்ளுக்குள்ள வந்து சும்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு நல்லா மைண்ட் இருந்தது. அந்த மைண்டை வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்டானுங்க. இதுக்கப்புறம் நானும் பேசுறேன்டா பாயிண்ட்னு இறங்கிடுச்சு. பார்வதியால தாங்கவே முடியல. பார்வதியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள மொத ஆளா யார் வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்வதி வாயிலிருந்து வந்த மொத பேரு அரோராவா தான் இருக்கும். ஏன்னா அரோராவை மட்டும் பார்வதியால சமாளிக்கவே முடியலங்க. அந்த பொண்ணு இந்த ப்ரோமோலேயே பாருங்களேன், பார்வதி எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. ஏமா பார்வதி ஊர் வாயை அடைக்க முடியும், உன் வாயை அடைக்க முடியுமா, ஐயோ நீ என்ன வேணா பேசுவ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போகுது. ஆக்சுவலாக பார்வதி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்றது அப்பட்டமா தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். எதனால இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க பக்கம் நியாயம் இருக்க மாட்டு. பார்வதி ஒரு விஷயத்தை எடுத்து பேசி சண்டை போடுறது எல்லாம் ஓகே, அதில் நியாயம்னு ஒன்று இருந்தால் அவங்களால பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ண முடியும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அநியாயமாக ஒரு விஷயத்தை வந்து அவங்களே கோல் மூட்டி வேலை பார்க்குறாங்க. ஆமாம்மா எனக்கு வந்து கோல் மூட்டினேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்க முடியல. அதாவது இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, நான் என்னோட கருத்து தாங்க சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னால், நான் இதுதான் விக்ரமுக்கு அந்த வீடியோலேயும் சொல்லியிருந்தேன், உங்களோட கருத்து நீங்கள் என்ன வேணால் சொல்ல முடியாதுங்க, நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு அப்படி தோணுது அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்ல முடியாது, என்னோட கருத்து இது அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன வேணால் சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா இன்னொருத்தன் வராங்கன்னா அது கிளாரிட்டி கொடுக்கணும், எதனால உங்களுக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் இன்னொருத்தனை பற்றி ஒரு கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அவங்க வந்து கேட்குறாங்க எதனாலப்பா உனக்கு அப்படி தோணுது என்னை பற்றி அப்படின்னு கேட்கும்போது அது கிளியராக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். அதை விட்டுட்டு அப்படி இப்படி உருட்டி உருட்டி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆக நினைக்கிறாங்க. அது எனக்கு என்னமோ இன்னைக்கு பார்வதிக்கு நேரம் சரியில்லை. இன்னைக்கு மட்டும் இல்லை, Aurora கூட என்னைக்கு பேசும்போது பார்வதிக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள போகிற ஃபைட் இருக்குல்ல, ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. பார்வதிக்கும் அரோராக்கும் சரி, முந்தானேத்து கூட ஏதோ முட்டுச்சுன்னு நினைக்கிறேன், முந்தானேத்து இது. ஸோ அந்த மாதிரி பயங்கரமாக முட்டுச்சு. முட்டி Aurora தலையிலேயே அடிச்சுக்கிட்டு அழுதாங்க கமருதீன் மேட்டரை வச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, திருப்பி வந்து பார்வதியும் சரி கமருதீனும் அரோராவும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆகிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பேசி ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து பார்வதி வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி வச்சாங்க. தூரத்துலேருந்து பார்வதி பார்த்து அந்த எப்படி சொல்ல அந்த ஒரு மியூசிக் ஒன்று போடுவாங்களே அந்த மாதிரி பார்த்து இந்த வில்லன் பார்வை வந்து பார்வதி பார்த்துட்டு இருக்காங்க. திருப்பி ஒருவேளை Aurora கமருதீன் கூட சேர்ந்துருவாளோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குங்க. எப்போ திருப்பி வந்து இவன் வந்து மைண்டு மாறுவான், நம்மளை தூக்கி அடிச்சுட்டு Aurora கிட்ட ஓடுவான் அப்படின்ற மாதிரி மைண்ட் இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் பார்வதி ரொம்ப கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ரோமோ ஒன்று பார்த்துருந்தோம்ல, செகண்ட் ப்ரோமோ நினைக்கிறேன். ஸோ அதில் பார்வதி அரோராக்கும் கமருதீனுக்கும் பயங்கரமாக டஃபாக வர மாதிரி இருக்கு. இன்னைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முட்டிக்கிச்சு. இதை பார்க்கும்போது பார்வதி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். எப்பா ஓகேப்பா, காலையிலேருந்து நான் கூட பயந்துட்டு இருந்தேன் எங்கே சேர்ந்துருவாளுங்களோ அப்படின்ற மாதிரி, பரவாயில்ல இன்னைக்கு வந்து சண்டை வந்துருச்சு ஈவினிங்குள்ள அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கமருதீனும் அரோராவும் கொஞ்சம் க்ளோஸ் ஆனால் கூட அப்படியே கப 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 கபன்னு வயிறு எரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது Aurora வந்து பயங்கரமான பிளேயரு, அவங்க வந்து செம்ம கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. அரோராவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கான கேம் ஆடுறாங்க ஓகேங்களா. அதாவது கமருதீனை யூஸ் பண்ணி தான் ஒரு கேம் ஆடினாங்க. பட் இவங்களுக்குள்ள அந்த ட்ரையாங்கிள் ஒன்று போச்சுல, அது ஒரு கன்றாவி விஷயம், அதை விட்டு தள்ளுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதியை இப்படி ஹேண்டில் பண்ணுறதை பார்க்கும்போது அதை நம்ம ரசிக்கலாம். அதாவது Aurora மேலே நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, அவங்க சில விஷயம் கேம் ப்ளே பண்ணுறது வந்து கமருதீனை யூஸ் பண்ணி ஒரு கேம் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறாங்களே, அதில் வந்து உடன்பாடு இல்லை. பட் இப்படி வந்து அதாவது போல்டாக பார்வதி மாதிரி ஒரு ஆளை இப்படி லெஃப்ட் ஹேண்ட் ஹேண்டில் பண்ணுறதை பார்க்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்னொன்று, Aurora நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அவங்களோட எப்படி சொல்கிறது அந்த கான்வர்சேஷன் வைக்கிறாங்களே இன்னொருத்தவங்க கூட, அது வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ஓவர் டெவலப் ஆகுதுன்னா அது வந்து ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். எல்லா பிரச்சனையிலும் போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒன்று பேசுகிறேன், ஒரு பாயிண்ட் வைக்கிறேன், எனக்கு இதுக்கு வந்து ரீசன் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு கையை தூக்கி நிற்கிறாங்களே, அதை பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. ஏமா உனக்கு மூளை இருக்குது ஒத்துக்கிறோம், நீ நல்லா தான் பேசுகிற ஒத்துக்கிறோம், பாயிண்டாக பேசுகிற ஒத்துக்கிறோம், அதுக்குன்னு எல்லாத்துலேயும் வந்து இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ஒன்று ரைஸ் பண்ணிக்கிட்டு அதை ஒரு டிபேட்டாக மாற்றிக்கிட்டு அதை பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனால் சரியான டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்க. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக்கும் அரோராக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாமினேஷன் வரப்போகிறது இல்லை. ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு வாரம் பயங்கரமாக லக்கில் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அஞ்சாறு வாரம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இப்போ வந்து மேபி லக்கா என்னன்னு தெரியல, இப்பயும் பார்த்தீங்கன்னா நாமினேஷன்லேருந்து தப்பிக்குது. போன வாரம் நாமினேஷன் இல்லை, இதோ இப்போ அடுத்த வாரமும் நாமினேஷன் இருக்க போகிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ கிடச்சிச்சுல, அந்த ஒரு ஓவரால் டீமுக்கே கிடச்சிருச்சு, சுபிக்ஷாக்கும் கிடச்சிச்சு, Aurora கிடச்சிச்சு. அப்படின்னும் போது இந்த வாரமும் வெளியே போகிறதில்ல, அடுத்த வாரமும் வெளியே போக போகிறதில்ல. எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்களேன் இந்த சீசனில் தாங்க. அதாவது எப்படி சொல்றது, நிறைய பேர் வந்து வெளியே போகணும் வெளியே போகணும்னு மக்கள் நினைக்கிறாங்கல்ல, அந்த ஆட்கள் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வாரத்துக்குள்ளே மோஸ்ட்லி எல்லாரையும் அமுச்சு விட்ருவாங்க. இந்த சீசனில் மட்டும்தான் பத்தாவது வாரம் வரையும் கூட நம்ம யாரெல்லாம் வெளியே போகணும்னு நிறைய நினைச்சாங்களோ அவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு. அதாவது அஞ்சாறு வாரம் எல்லாம் அமைதியாக ஒன்றுமே தெரியாமல் ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி இருந்தவங்களாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அஞ்சாறு வாரத்தில் என்ன பண்ணிக்கிறானுங்க, அந்த வீட்டை நல்லா செட் பண்ணிக்கிட்டானுங்க. மொதல் வாரத்துலேருந்து கேம் பிளே பண்ணிட்டு இருந்தாங்களா பார்வதி, அதை பார்க்கும்போது என்ன இது மொதல் வாரத்துலேருந்து இதை தான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் அஞ்சாவது வாரம் ஆறாவது வாரத்துலேருந்து ஒருத்தவங்க ஆரம்பிச்சாங்க பாரு, பரவாயில்லப்பா இவ்வளோ அமைதியாக இருந்துட்டு இப்போ பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா விக்கல் சீக்கிரமா அப்படிதான் இருந்தாரு. மொதல் வாரத்துலேருந்து கிட்டத்தட்ட அஞ்சாவது வாரம் வரைக்கும் அந்த ஆள் எங்க இருக்காருன்னு தெரியல, தொடப்ப தட்டி பெருகிட்டே தான் இருந்தாப்ல. ஆனால் திடீர்னு ஆறாவது வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா முழிப்பு வந்துருச்சு. ஆஹா நம்ம இந்த இது கேம் ஷோக்கு வந்துட்டோம், அஞ்சு ஆறு வாரம் நல்லா தூங்கிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம தூங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சாப்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டிங்ல மூணாவது இருக்காப்ல. ஸோ இந்த நிறைய பேருக்கு வந்து இந்த சீசன் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதுக்கான காரணம் எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் பேசிஸில் இல்லை அப்படின்றது அப்பட்டமாக இந்த சீசனில் தெரிஞ்சு போச்சு. மக்கள் ஓட்டு போட்டுலாம் தூக்குறது இல்லை. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அங்கே உள்ள இருக்காங்களே பிக் பாஸ் டீமில், அந்த டீமில் இருக்கவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. இந்த ஓட்டுலாம் சும்மா ஒப்புக்கு சும்மா சும்மா ஓட்டு போடுங்க காப்பாற்றுங்க, ஓட்டு போடுங்க காப்பாற்றுங்க அப்படின்றதெல்லாம் சும்மா. எனக்கு தெரிஞ்சு டைட்டில் நிறைய அப்படி தான் சூஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, இவங்களுக்கு அதிக ஓட்டு, அவங்களுக்கு அதிக ஓட்டு, இவங்க தான் வின்னர், அவங்க தான் ரன்னர் அப்படின்ற அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா மேக்கர்ஸ் வந்து என்ன டிசைட் பண்ண போகிறாங்க, அவங்க வந்து யாரை வந்து இப்படி டைட்டில் வின்னர் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ ஆக்கி விட்ருவாங்க. யாருமே எதிர்பார்க்காம சபரி தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? ஓ சபரி தான் அப்போ அதிக ஓட்டு வந்திருக்கா, அவங்க சொல்லுவாங்க இத்தனை லட்சம் ஓட்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்மளும் ஓ இவ்வளோ ஓட்டு வந்துருச்சு போலியே அப்படின்ற மாதிரி வேற வழியில நம்பிக்கிட்டு தான் போனோம். அப்படி தான் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. பார்வதிக்கும் அரோராவுக்கும் இந்த கிளாஷ் வருதுல, இதுல வந்து பார்க்கும்போது Aurora வந்து பார்வதி இந்த மாதிரி ஹேண்டில் பண்றாங்களா, இது நல்லா இருக்கா, இல்ல Aurora வந்து ரொம்ப ஓவரா பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தோணுதுன்றது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.